सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे।
அம்மா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை அண்ணனுங்களும் வர சொல்லுங்க.
ஆ சரிங்க ஐயரே, இப்போ வர சொல்லிடுறேன்.
அம்மா நீங்களும் தான், முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. இன்னும் செத்த நேரத்துல மாப்பிள்ளை அண்ணனுங்களும் வந்துருவானுங்க. நீங்க பொண்ணுங்களையும் அழைச்சிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரிங்க ஐயரே, இதோ பொண்ணுங்களை கூட்டிட்டு வர சொல்லிடுறேன் ஐயரே.
ஆ சரிங்கம்மா.
ஆ அஜய், ஷாம்,
அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே.
என்ன லுக் ஒரு மாதிரி இருக்கு?
அப்புறம் ஒரு மாதிரி இல்லாம இப்படி வந்து நின்னா எப்படி இருக்கும்? ஏய், இன்னைக்கு கல்யாணம் நிவிக்கும் இனியாக்கும் தானே? நீ கல்யாணம் பொண்ணு மாதிரி வந்து நிக்கிறான்.
டேய், அவங்களுக்கு தான் கல்யாணம், அதுக்காக நான் ட்ரெஸ் பண்ணாமலே இருக்க முடியுமா? எனக்கு பட்டு புடவைலாம் கட்டணும்னு ஆசை இல்லை. நல்லா இருக்கா? அழகா இருக்கேனா?
அடி அழகா இருக்க போய் தாண்டி மயங்கி கிறங்கி நிக்கிறேன் பாரு. அப்படி இப்படி ஓடிட்டு இருந்தவன உன்னை பார்த்ததும் சிலையாட்டம் நிக்கிறான். அந்த அளவுக்கு மயங்கி போய் நிக்கிறான்.
டேய் பொறுக்கி, இன்னைக்கு நமக்கு கல்யாணம் இல்லை, அவங்களுக்கு தான். அதனால சார் போய் உங்க வேலையை பாருங்க, எனக்கும் வேலை இருக்கு. நகரு.
ஏய், எங்கடி போற? பேசிட்டு இருக்கோம்ல, போனா என்ன அர்த்தம்? இரு, பொறுமையா போலாம்.
டேய் விளையாடாத, யாராவது பார்க்க போறாங்க. முகூர்த்தத்துக்கு வர நேரம் ஆகுது. பொண்ணுங்களாம் கிளம்பிட்டாங்களான்னு போய் பார்க்க வேணாமா? வேலையை விடு.
அதெல்லாம் விட முடியாது. ஏய், கொஞ்சம் கொடுத்துட்டு போ.
டேய் ராஸ்கல், எங்க வந்து நின்னுட்டு என்னடா கேட்டுட்டு இருக்கான்? உனக்கு வர வர விளையாட்டுத்தெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். போ போய் கல்யாண வேலைங்க நிறைய இருக்கு, போய் அதை பாருடா மகனே, போ.
ம் ஆமாம் ஆமாம், விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. கல்யாண வேலை முடிஞ்சதும் ஃபர்ஸ்ட் நைட் வேலை இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கலாமா?
டேய் கல்யாணத்துக்கு அப்புறம் சேர்ந்து பார்ப்போம், இப்ப தனித்தனியாவே வேலையை பார்ப்போம். நீ அங்கிட்டு போ, நான் இங்கிட்டு போறேன். ஷாம், ஷாம் ஒண்ணுதான்ப்பா. டேய் கண்ணா, உன்னதான் கூப்பிடுறாங்க. போ ஆண்டி, உன்னதான் கூப்பிடுறாங்க, போய் என்னன்னு கேளு.
ஏய், போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்டி. அம்மா அம்மா இந்த வரேம்மா.
இல்ல ஷாம், நீ போய் சக்தியும் நரேனையும் கூட்டிட்டு வந்துரு. முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சான், ரெண்டு பேரும் கிளம்பிருப்பாங்க. நீ கூட்டிட்டு வந்திருப்பான். அஜயும் சேர்த்து கூட்டிட்டு போ, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்கம்மா, ரெண்டு பேரும் ரெடியாக தான் இருக்காங்க. நான் போய் கூட்டிட்டு வரேம்மா. ஏய், கல்யாணம் முடியட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஏமா யமுனா, யமுனா நீ என்னம்மா?
ஏய், உன்னை என்னடி கூப்பிடுறாங்க, என்னன்னு கேளு.
தெரியும், எனக்கும் தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஐயோடா ரொம்ப தான், என்னன்னு கேளுடி.
ஆ அம்மா சொல்லுங்கம்மா. ஆ யமுனா, நிவி இனியாவும் கிளம்பிட்டு இருப்பாங்கம்மா. வெண்ணிலாவும் மலரும் உள்ளதான் இருக்காங்க. கிளம்பிட்டாங்களான்னு கேட்டு கூட்டிட்டு வாம்மா, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுல்ல. அம்மா, இனியாக்காவும் நிவியும் கிளம்பிட்டாங்கம்மா. அவங்க எப்பயும் ரெடியா தான் இருக்காங்க. இதோ நாங்க மூணு பேரை போய் கூட்டிட்டு வந்துடுறோம்மா. ஆ சரிம்மா, போய் கூட்டிட்டு வந்துருங்க. வாலி விடு, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சான். நான் போய் பொண்ணுங்களை கூப்பிடணும்.
ஏய், நானும் தாண்டி, நீ தான் வழிய விடணும், வழிய விடு. நானும் போய் மாப்பிள்ளைங்களை கூப்பிடணும்.
சரி சரி, வழி விடுறேன் போ.
ஏய், நம்மளும் பொண்ணு மாப்பிள்ளை தான் தெரியும்ல. கல்யாணம் வேணா லேட்டாக பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் நைட்டு ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாமா?
சிப்பு பொறுக்கி.
சரி சரி, போ போய் பொண்ணுங்களை கூட்டிட்டு வா, நானும் போய் மாப்பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன். அப்புறமா பேசலாம். உன்னை பார்த்துட்டே இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுடி. கல்யாணம் முடிட்டோம், அப்புறமா என் அழகு தேவதைய வச்சு கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கேன், சரியா? Love you D.
Love யூடா. சரி நானும் போறேன், அப்புறமா வந்து பேசுறேன்.
ஏய் இரு, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். நைட்டு ஏதோ உங்க சித்தி உங்ககிட்ட ஏதோ பேசினாங்களாமே, என்ன என்ன சொன்னாங்க?
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா சாதாரணமாக தான் பேசினாங்க. நீ எதுக்கு இப்படி கேட்குற?
ஏய், அவங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும்டி. கல்யாணம் முடிட்டோம், அப்புறம் அவங்களுக்கு கச்சேரி வச்சிருக்கேன், சரியா? அவங்க என்ன பேசினாங்கன்னு ஒன்று விடாம சொல்றேன். சொல்லலைன்னு வச்சுக்கேன் அப்புறம் தானே இருக்க. போ போய் பொண்ணுங்களை கூட்டிட்டு வா, நான் போய் மாப்பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன்.
அடி செக்க செவந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிர, பத்து வருஷம் பக்கம் இருந்து பார்த்ததில்லடி நானும். மாப்பிள்ளனா யோகி என்றா யாருக்கும் தெரியாம நான் தாலியை கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறக்காம அட நானும் உன்கிட்ட கேட்டேன், என்னோட ஆசை உன் பொண்ணோட பேச.
மாடிவோம் அழகு செமதூடு, உன்ன கண்டா பொழுதும் திருநாளு.
என்னங்க பொண்ணுங்க ரெடியா? ஏன்னா எங்க மாப்பிள்ளைங்க தாலி கட்ட ரெடியா இருக்காங்க.
மாப்பிள்ளைங்களுக்கு முன்னாடியே எங்க பொண்ணுங்க எப்பயும் ரெடி.
ஐயோடா, பொண்ணுங்க ரெடினா வந்து மனமடியில உட்கார வேண்டியது தானே. எங்க நின்று எங்க மாப்பிள்ளைங்களை பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அது வேற ஒண்ணும் இல்லைண்ணா, மாப்பிள்ளைங்க அவங்கள விட அழகா இருக்காங்களே, அதான் வச்ச கண்ணு வாங்காம சைட் அடிச்சிட்டு இருக்காங்கண்ணா.
நினப்பு தான் பொழப்புக்கு இருக்கு மாமா. மாப்பிள்ளைங்க பொண்ணுங்க பக்கத்துல நிக்க வச்சு பாருங்க. எங்க பொண்ணுங்க தான் கொல்ல அழகு. இது அவங்களுக்கே தெரியும், ஆனாலும் ஒத்துக்க மாட்டீங்க, அப்படிதானே?
நீங்களே உங்களை அழகு அழகுன்னு சொல்லிக்கிறா என்னங்க அர்த்தம்? அது நாங்க சொல்லணும், எங்க கண்ணுக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே.
ஆமா ஆமா, உங்க கண்ணுக்கெல்லாம் எப்படி தெரியும்? மண்டபத்துல வேற ஏதாவது பொண்ணுங்க இருந்தா அவங்க தான் அழகா தெரியும், அப்படிதானே சார்?
டேய், இது தேவையாடா நமக்கு? உண்மையை ஒத்துக்கணும்டா. உண்மையாவே அங்கதான் ஆளுக்கு ஜாஸ்தியா இருக்கு. டேய் மச்சி, எங்களை இப்படி கவுத்துட்டியே. டேய் மச்சான், உன் மனசை வச்சு தொட்டு சொல்லு. யமுனாவணி வந்ததுல இருந்து சைட் அடிச்சுட்டு தானே இருக்கேன். அது டேய் மச்சி, அது வேறடா. இருந்தாலும் பாத்தியா அவளுங்களுக்கு வாயை பாத்தியா? அதனால நம்மளும் ஏதாவது சொல்லலாமேன்னு சொல்ல வேண்டியதுதான். ஏன்டா சபையில் அசிங்கப்படுத்துறேன்? நான் உண்மையை தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் இனியா ரொம்ப அழகா இருக்கும். அதை ஒத்துக்கணும்ல. என்னடா மச்சி இவங்க அண்ணன் இப்படி கவுக்காரு? எங்க அண்ணன் சொன்னதுல என்னடா தப்பு? அங்க பாரு, என் அழகு தேவதை எப்படி நிக்கிறான்னு. எப்படா அவ கழுத்துல தாலியை கட்டுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்டா. இப்ப என்னை மட்டும் விட்டீங்கன்னு வச்சுக்க, தாலியை கட்டி அழகா தூக்கிட்டு ஓடிடுவேன்டா. அட பாவி, அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து எங்களை இப்படி கவுத்து விடுறீங்களடா. ஏய், உண்மையை சொல்லி பழகுங்கடா. எதுக்குடா போய் சொல்றேன்? மச்சான், நீயும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு தானே இருக்க. டேய் டேய் டேய், கூட்டத்துல எதுவும் கத்தி வைக்காதடா. ஆமா, இல்லைன்னா சொல்லல, வெண்ணிலா வீட்டுக்கு வரட்டும் தானே இருக்கு. அப்ப மொத்த பேரும் அவுட் ஆகி தான் இருக்கீங்க. இதுக்கு எதுக்குடா இந்த பொழப்பு?
என்ன அங்கிட்ட இருந்து குரலையே காணும்? யார் அழகுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் வராது வெண்ணிலா, அவங்க மனசாட்சிக்கே தெரியும் இங்க யார் அழகுன்னு. எங்க பொண்ணுங்களா இல்ல அங்க இருக்க மாப்பிள்ளைங்களான்னு அவங்களுக்கே தெரியும். ஆனா வரட்டு கௌரவம், அப்படிதான் பேசுவாங்க. இதாண்டி மலரு, நீ சொல்றதா சரி. ஈகோ பிடிச்சவங்க அப்படிதான் பேசுவாங்க. உண்மையை சொல்லணும்னா எங்க பொண்ணுங்க கொல்ல அழகுங்க.
ஏய், என்னடி ரொம்ப பேசுற?
எங்க பக்கம் நியாயம் இருக்குல்ல, அதனால நாங்க அப்படிதான் பேசுவோம்.
ஏய், தனியா கிளப்பலாம், அப்ப வச்சுக்கிறேன்டி உனக்கு.
வே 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 படா.
ஏய், வந்தேன்னு வச்சுக்கோ.
பெண்களோட போட்டி போடும் ஆண்கள் இங்க யாரு? கூந்தலோட மல்லு கட்டு மீசை ஜெயிக்காது. மல்லி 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 வா பார்க்கலாமா?
ஆண்களோடு போட்டி போடும் பெண்கள் இங்க யாரு? மிசையோடு மல்லு கட்டும் கூந்தல் ஜெயிக்காது. மணப்பது மல்லிகைதான், உங்களுக்கு ஒரு வாசம் இல்ல.
ஆழமில்லா ஆட்டமது, தப்பான ஆட்டமது, பொம்பளைக்கு பிடிக்காத ஆட்டமது என்னது என்னது? மாத்தாடு மாத்தாடு மல்லிகை, மாத்தாடு மாத்தாடு மல்லிகை.
கட்டி ஆடுறது துட்டு கட்டி ஆடுறது பொம்பளைக்கு பிடிக்காத சூதாட்டம் தான் அது சொன்னது.
மாத்தாடு மாத்தாடு மல்லிகை, மாத்தாடு மாத்தாடு மல்லிகை.
அம்மாடி அம்மா, உங்க போட்டா போட்டிலாம் போதும். இங்க முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு. மாப்பிள்ளைங்க பொண்ணுங்களும் இங்க மனமேடைக்கு வாங்க. வாங்கப்பா. ம், இதை கூட்டிட்டு வந்துடுறோமா? ஆமாம்மா, இதை உடனே கூட்டிட்டு வரோம். நிவி மேடம், என்ன மேடம் ஆர்வமா இருக்கீங்க போல இருக்கேன். என்னடி எப்படா கழுத்துல தாலி ஏறும்னு காத்துட்டு இருக்கியோ? ஏய் அப்படின்னு ஒண்ணும் இல்ல, போங்கடி. ஆமா ஆமா, உனக்கு அப்படி இல்ல, ஆனா இனியாக்காக்கு அப்படிதான் நினைக்கிறேன். வெக்கத்துல கண்ணு செவந்து போயிருக்கேன். என்ன இனியாக்கா அப்படிதானே? ஏய் உங்க ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள எதுக்குடி இப்ப ஏன் பக்கம் வரீங்க? இது ஒண்ணும் இல்லக்கா, எங்க நிதியை விட நீங்க தான் ரொம்ப அழகா இருக்கீங்களா. எங்க சக்தி அண்ணா மயக்க இந்த அழகோன்னு பாக்குறோம். ஆனா எங்க சக்தி அண்ணா கிட்ட நீங்க சும்மா போய் நின்னாலே மயங்கிடுவாரு. என்ன இவ்வளவு அழகா போய் நின்னா அவர் மயங்கி உங்க மடியிலே விழுந்தாலும் விழுந்துருவாரு. ஆமா ஆமா, சக்தி அண்ணா கண்டிப்பா விழுந்தாலும் விழுந்துருவாரு தான். இனியாக்கா தாங்கி பிடிக்க ரெடியா இருங்க. ஏய் அவர் அப்படிலாம் சொல்லாத, அப்படிலாம் கிடையாது, போங்கடி. ஐயடா, வருங்கால புருஷனுக்கு எப்பவே ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. சரிடி, போதும் போதும். அம்மா வேற அங்க கூப்பிட்டுட்டாங்க. வா, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போவோம். வாங்கடி போவோம். இனியாக்கா நிவி வாங்க போவோம்.
சரிடா மச்சி, அம்மா கூப்பிட்டுட்டாங்க, வாங்க மணமடி போவோம். டேய் நரேன் வாடா. அஜய் வா, இவங்களை கூட்டிட்டு வாங்க, உட்கார வச்சுட்டு வருவோம். ஆ சரிங்கண்ணா. மச்சான் போலாமா? மச்சான் எப்போ உட்காந்து தான் இருக்கான், நீ என்ன கூப்பிடுறது? நம்ம வழி விட்டா போதும், அவனே போய் உட்காந்துருவோம். அப்படிதானே மச்சி?
சஞ்சல ஜீவன பிரசுத ஹரித மஞ்சுளதர சுந்தாரே சஞ்சாரே அதர ருச்சித. நாள் இந்த ஒரு நாள் இதில் பல நாள் கண்ட சுகமே, தினமும் ஒரு கணமும்.
ஐயா தம்பதி சமயதரா வந்து பாத பூஜை பண்ணிக்கோங்க. சரிங்க ஐயரே, பண்ணிடலாம். இந்த மாங்கல்ய தட்டு கொண்டு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாருக்கும் அக்ஷதை கொடுத்துட்டு வந்துருங்க.
நான் கொண்டு போறேன்.
ஆ வாங்கம்மா, இந்தாங்க.
கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட தெரருது பலிச்சாரு.
இங்கு செடியா முளைத்திருச்சு பூவும் இல்லை.
ஏய் நரேன் முகத்தை பாரு, என்ன ஒரு சந்தோஷம்.
இப்பதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிவி முகத்தையும் இனி அக்கா முகத்தையும் பாரு, எவ்வளவு ஒரு சந்தோஷம். அப்பா, ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுடி.
மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம்.
அம்மாடா, ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம் ஆமா நீ, இப்பதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நீங்க அப்படியே கொஞ்சம் வந்து மாப்பிள்ளையோட துண்டையும் பொண்ணோட புடவையும் சேர்த்து கட்டுங்க. கட்டிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் அக்னி அப்படியே மூணு தடவை வலம் வாங்கும்.
இந்த வரேன் ஐயரே.
மாப்பிள்ளைய என்னங்களா மூணு முடிச்சு போட்டாச்சு. இன்னும் என்ன எந்திரிங்க, எந்திரிச்சு நின்று பொண்ணு கையை பிடிச்சி நில்லுங்க.
காலில போட்ட மிஞ்சிதான் காதில.
அம்மி அம்மி மிதித்து அருந்ததி முகம் பார்த்து
ஒரு குலமகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
அப்பாடா, ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா நடந்துருச்சு. சந்தோஷமா இருக்குல்ல?
ம் ஆமாம்மா, அவங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா எனக்கு தான் இல்லையே.
ஏய் ஃப்ராடு, என்னடா உனக்கு இல்ல? அதெல்லாம் உனக்கும் சந்தோஷம்னு எனக்கும் தெரியும், சும்மா சொல்லாத.
இல்லடி, இன்னும் நமக்கு ஆகலல்ல, அதனால கொஞ்சம் கவலையா இருக்கு.
இப்போ
அப்படியே பிடிச்சிடலாம்னு இருக்கு.
ஏய் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்ப நிவியும் இனியும் அண்ணியும் சக்தி அண்ணா வீட்டுக்கும் நரேன் அண்ணா வீட்டுக்கும் போயிடுவாங்கல்ல?
ம் ஆமாண்டி, அப்புறம் அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இனிமே இனியா சக்தி வீட்டில் தான் இருப்பான், நிவி நிறைய வீட்டில் தான் இருப்பான். நீ கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, இந்த ஷாம் கூட தான் இருக்கும். அவங்கெல்லாம் போட்டும், நீ இப்போவே என் கூட நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன்.
டேய், நான் ஆல்ரெடி நம்ம வீட்டில் தானடா இருக்கேன்.
அடிய மலமண்ட, நம்ம வீட்டுக்குன்னா நம்ம பெட்ரூம்க்கு, அதுக்கு பேர் தான் நம்ம வீடுன்னு அர்த்தம். நீ உன் வீட்டு பெட்ரூம்லையும் நான் என் வீட்டு பெட்ரூம்லையும் இருக்கிறதுக்கு பேர் நம்ம வீடு இல்லை. என் வீட்டுக்கு வந்து நம்ம பெட்ரூம்ல ஒன்றா இருக்கணும், அதுக்கு பேர் தான் நம்ம வீடு. சரியா? கூட்டிட்டு போட்டுமா?
போடா, ஃப்ராடு. அதெல்லாம் கல்யாணம் ஆகட்டும், அப்புறமா வரேன்.
அதுக்கு தாண்டி இப்பவே தாலி கட்டுறேன்னு சொல்றேன். இப்பவே தாலி கட்டிட்டான் ஸ்ட்ரைட்டா நம்ம வீட்டுக்கு போய் நம்ம பெட்ரூமுக்கு போயிடலாம்ல? போயிடலாமா?
ம், போல போல. என்ன சார் ரொம்ப அவசரப்படுறீங்க? அதான் கொஞ்சம் உங்க அவசரத்தை கட்டுப்படுத்துங்க. வரும், வராம எங்க போயிடுவோம்? அதெல்லாம் வரும்.
மேடம் நீங்க வரதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நேற்று உங்க சித்தி என்ன சொல்லுச்சு அதை சொல்ல முதல்ல.
இப்ப அது எதுக்கு? இப்ப இங்க நல்ல விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு, இப்ப அது எதுக்கு?
ஏய், கல்யாணம் முடிட்டோம் தான் வெயிட் பண்ணு. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. நேற்று என்ன பேசினாங்க உங்க சித்தி? இப்போ எனக்கு அதை சொல்லு, சொல்லுடி.
ஏய், அது இப்ப எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம். அவங்களே கல்யாணத்துக்கு வந்து இந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இப்ப அவங்க கிளம்பிடுவாங்களே, இப்ப எதுக்கு தேவையில்லாம? வேண்டாம் விடு.
யமுனா, கோவப்படுத்தாத. நான் இது வரைக்கும் உங்ககிட்ட கோவப்பட்டதே கிடையாது. நேற்று அவங்க என்ன உங்ககிட்ட பேசினாங்க? இப்ப நீயா சொல்றியோ இல்ல நானா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நேரா போய் கேட்கவா?
ஷாம், இங்க பாரு, வீணா எதுக்கு பிரச்சனை? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அது நம்ம பிரச்சனையில இவங்க வீட்டு கல்யாணத்துல வச்சுக்கிட்டா எப்படி? வேண்டாம், சொன்னா கேள. நம்ம எது வந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாமே.
யமுனா, ம்ஹும். நான் இப்படி எல்லாம் கேட்டா உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வராது. நான் எப்படி கேட்கறமோ அப்படி கேட்டுக்கிறேன். இங்கதான் நிக்கிறாங்க உங்க சித்தி. இந்தா இப்ப கேட்கறேன், கூப்பிடுறேன் இரு.
ஏய் சொன்ன கேளு, வேண்டாம் வேண்டாம்.
அமைதியா இருடி. ஹலோ ஹலோ, உங்களை தாங்க.
சொன்ன கேளு, வீணா பிரச்சனை வேணாம், அமைதியை விடு. என்ன எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டா? சித்தி ஒண்ணும் இல்லை சித்தி, அவரு சும்மா கூப்பிட்டாரு, நீங்க போங்க சித்தி.
இல்லைங்க, நான் பேசணும், பேசுறதுக்காக தான் கூப்பிட்டேன்.
சித்தி இல்ல நீங்க போங்களேன்.
யமுனா அமைதியா இரு. ஆமா, நேற்று இவகிட்ட என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்னு மொட்டையா கேட்டா நான் என்ன சொன்னேன்? நான் எதுவும் சொல்லலையே.
சும்மா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. இவகிட்ட நேற்று என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? எனக்கும் இவளுக்கும் கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்க போறீங்களா? நல்லபடியா சிறப்பா நடக்கும். அதையும் நீங்க பார்க்க தானே போறீங்க?
என்னடி நேத்து பேசுனத உடனே வத்தி வச்சிருக்க போல இருக்கு. அது சரி, வத்தி வச்சாதானே உன்னால பொழப்ப ஓட்ட முடியும். அதான் வத்தி வச்சிருக்க போல இருக்கு. இந்த பொழப்புக்கு நீ எல்லாம் நாண்டுகிட்டு சாகலாம்.
ஏய் ஏய், உங்களை யாச்சும் பார்க்குறேன். ஏன் முன்னாடி இவளை என்ன பேசிட்டு இருக்கான்? தேவையில்லாம ஏதாவது பேசுன பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், பாத்துக்க.
என்னடா ரொம்ப பேசுற? அப்படிதான் பேசுவேன். ஆமா, நேத்து நான் இவளுக்கு கல்யாணம் நடக்காதுன்னு தான் சொன்னேன். உனக்கும் இவளுக்கும் கல்யாணம் நடக்காது. இவெல்லாம் இந்த ஜென்மத்துல சந்தோஷமாக இருக்க மாட்டான், நான் இருக்கவும் விட மாட்டேன். சித்தி, இவ்வளவு நேரம் இங்க என்னென்னமோ பேசுனீங்க, நான் அமைதியா இருந்தேன். தேவையில்லாம இவரை நீங்க வாடா போடான்னு சொன்னீங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. என்னடி ரெண்டு பேரும் ரொம்ப கொதிக்கிறீங்க? உன்னை எதனா சொல்லிட்டா அவன் ரொம்ப கொதிக்கிறான், அவன் எதனா சொல்லிட்டா நீ ரொம்ப கொதிக்கிற. என்ன?
வார்த்தையை அடக்கி பேசு. இல்ல எனக்கும் போடி வாடின்னு பேச தெரியும். பேசுன உன் வயசுக்கும் உனக்கும் அசிங்கமாயிடும், பாத்துக்க.
என்னடி தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறியோ? இப்பவும் சொல்றேன் கேட்டுக்க. இந்த ஜென்மத்துல நீ சந்தோஷமாவே இருக்க முடியாது, நான் இருக்கவும் விட மாட்டேன். ஒன்னும் இல்லாத அனாதை நாயடி நீனு. உனக்கு சந்தோஷமா கல்யாணம் நடக்குமா? நடக்க விட்டுருவேனா?
ஏய்.
தம் நில்லுங்க. யாரை பார்த்தா அனாதைன்னு சொல்றேன்? எனக்கு என் அப்பா இருக்காரு. அம்மாவா அப்பாவா அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ எல்லாமுமா எனக்கு என் அப்பா இருக்காரு. அவர் ஒருத்தர் எனக்கு போதும். இதோ என் புருஷன், என் மாமியார் மாமனார்னு எனக்கு ஒரு குடும்பமே இருக்கு. யாரை பார்த்தா அனாதைன்னு சொல்றேன்? நான் அனாதை கிடையாது. நீ செத்தா உன்னை தூக்கிட்டு போக கூட இப்ப யாரும் கிடையாது. அந்த வகையில நீ தான் அனாதை.